ஹாய் நண்பர்களே, இந்த பதிவில் வந்து லேட்டஸ்ட் கவர்மெண்ட் அப்டேட்ஸ்லாம் பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம தமிழ்நாட்டில் இப்போ ஸ்கூல்ஸ்லாம் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ ஸ்கூல்ஸ்லாம் வந்து ஒரு ரெண்டு முக்கியமான திட்டம் வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்களாம். அது என்ன திட்டம்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் ஆங்கில பேச்சு பயிற்சி ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நைன்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உயர்கல்வி வழிகாட்டி பாட வேலை, ஸோ அந்த கிளாஸ் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. ஹையர் எஜுகேஷனுக்கு நைன்த்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அதுக்கான கைட்லைன்ஸ்லாம் வந்து கொடுக்க போகிறாங்களாம். ஸோ இது வந்து இந்த இயர் வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. ஸோ இதனால் ஸ்டூடெண்ட்ஸுடைய கற்றல் அதிகரிக்கும்ட்டு பள்ளி கல்வித்துறை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த மேட்ரு, இந்த சுங்கசாவடிகளில் வசூல் பண்ணுறாங்களா அமௌண்ட்டு, ஸோ அதை வந்து புதிய முறையில் வசூல் பண்ண போகிறாங்களாம். இப்போ வரைக்கும் இந்த ஃபாஸ்டேக் மூலமாக ஒவ்வொரு வெஹிக்கிளையும் ஸ்கேன் பண்ணி வசூல் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது gnss, அதாவது குளோபல் நேவிகேஷன் சேட்டலைட் சிஸ்டம், இது மூலமாக சுங்கச்சாவடிகளை கட்டண வசூல் நடைமுறையை வந்து கொண்டு வர போகிறாங்க. இதற்காக உலக அளவில் அனுபவம் மற்றும் தகுதி வாய்ந்த நிறுவனங்களுக்கு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா செயல்படுத்த போகிறாங்க. ஸோ இத்திட்டம் கொண்டு வந்தாங்கன்னா வாகனங்கள்லாம் நீண்ட நேரம் காக்க வேண்டிய அவசியம் இல்லையா, எந்த ஒரு தடையும் இல்லாமல் சுமூகமான நெடுஞ்சாலை பயண அனுபவத்தை பயணியருக்கு வழங்க முடியும்ன்ட்டு சொல்கிறாங்க. அடுத்த விஷயம், டீச்சர்ஸ்க்கான அந்த வேலை நாட்கள் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் ஸ்கூல்ஸ்லாம் நேற்று தான் ஓப்பன் ஆச்சு. இந்த அகடமிக் இயருக்கான கைட்லைன்ஸு, வேலை நாட்கள், விடுமுறை நாட்கள், பயிற்சி நாட்கள், இது மாதிரி ஒரு பெரிய பட்டியலே பார்த்தீங்கன்னா பள்ளி கல்வித்துறை ரீசெண்டாக வெளியிட்டாங்க. அதில் என்ன போட்டிருக்குன்னா, அரசு பள்ளி ஆசிரியருக்கான வேலை நாட்கள் இரநூத்தி பதினேழுலேருந்து இரநூத்தி இருபதாக அதிகரிக்கப்பட்டிருக்கான். காலாண்டு விடுமுறை பார்த்தீங்கன்னா இந்த வாட்டி கம்மி பண்ணியிருக்காங்க. ஜஸ்ட் ஃபோர் எயிட் டேஸ் மட்டும் தான் காலாண்டு விடுமுறை கொடுத்துருக்காங்க. நான்கு நாட்களாக குறைக்கப்பட்டிருக்கு. லாஸ்ட் அகடமிக் இயரில் இந்த குவார்டர்லி எக்ஸாமுக்கு செவன் டேஸ் வந்து லீவ் கொடுத்தாங்க. இந்த அகடமிக் இயரில் ஃபோர் டேஸ் மட்டும் தான் வந்து கொடுக்க போகிறாங்களாம். அதுக்கப்புறம் கிளாஸ் டைமிங் பொறுத்த வரைக்கும் காலை ஒன்பது மணிக்கு பள்ளி வேலை நேரம் துவங்க வேண்டும் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு தேர்ட்டி மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரேயர்ஸ் வந்து கண்டிப்பாக நடத்தணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்து பத்து வரைக்கும் முதல் பாட வேலையில் பார்த்தீங்கன்னா டென்த்து கிளாஸ் வரைக்கும் தமிழ் மட்டுமே கற்பிக்க வேண்டும்ன்ட்டு உத்தரவும் போட்டிருக்காங்க. இது வந்து எல்லா ப்ரைவேட் ஸ்கூலும் கடைபிடிப்பாங்களா தெரியல, ஆனால் கண்டிப்பாக கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி ஆகணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த மேட்ரு, இனிமேல் வந்து நீங்கள் மருத்துவ சான்று இருந்தால் மட்டும்தான் லைசன்ஸுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். அதே சமயம் லைசன்ஸ் ரெனியூலும் பண்ண முடியும். இது யாருக்கு பொருந்தும்னு கேட்டிங்கன்னா நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு மட்டும் பொருந்தும். நாற்பது வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா போலியான மருத்துவ சான்று வாங்கி சமர்ப்பிக்கிறதா ஒரு புகார்கள் இருந்திருக்கு. இதனால வந்து தமிழ்நாடு போக்குவரத்து மற்றும் சாலை பாதுகாப்பு கமிஷனர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கண்டிப்பாக பதிவு பெற்ற மருத்துவர்கிட்ட மட்டும்தான் இந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கி சமர்ப்பிக்கணும் அப்படின்னு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ இதுக்காக வந்து மருத்துவர்களுக்கு வந்து பயிற்சியும் கொடுக்க போகிறாங்க. மருத்துவர்களும் கண்டிப்பாக இந்த சாரதி வெப்சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதில் ரிஜிஸ்டர் பண்ணி ஆகணும். யார் யாரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்களோ அவங்ககிட்ட இருந்து மட்டும்தான் மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கி டிரைவிங் லைசன்ஸ்க்கு அப்ளை பண்ணி ஆகணும். அதுக்கப்புறம் யார் யாரெல்லாம் ரினியூவல் பண்ண போகிறீங்களோ அவங்களும் ரினியூவல் பண்ண முடியும்.
பதிவு பெற்ற மருத்துவர்கிட்ட மட்டும்தான் நீங்கள் மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்க முடியும். ஸோ இதுக்கு முன்னாடி வரைக்கும் வேறு மாதிரி ரூல்ஸ் இருந்துச்சு, இப்போ வந்து மாற்றிருக்காங்க. அடுத்த மேட்ரு ஒரு சூப்பரான விஷயங்க. தமிழக அரசு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு வாட்ஸ்அப் சேனலை வந்து அறிமுகப்படுத்த போகிறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட்டுடைய ஸ்கீம்ஸு என்னென்ன திட்டங்கள்லாம் இருக்குது, இது வந்து நிறைய பேர் தெரியாமலே இருக்குது. ஸோ இதுக்காக என்ன பண்ண போகிறாங்கன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு சேனலை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. சேனல் நேம் என்னென்னா T N D I P R government of Tamil Nadu. இந்த நேமில் தமிழ்நாடு அரசு பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வாட்ஸ்அப் சேனல் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. கவர்மெண்ட் ஸ்கீம் விஷயமா, கவர்மெண்ட் திட்டங்கள் விஷயமா பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த ஒவ்வொரு துறையும் பார்த்தீங்கன்னா இந்த சோஷியல் மீடியா சைட்ஸில் தனித்தனியாக வந்து அக்கௌண்ட் வச்சுருக்காங்க. இருந்தாலும் இந்த வாட்ஸ்அப் நிறைய பேர் யூஸ் பண்ணுறாங்க. அதிகமான யூசர் இருக்கிறதுனால வாட்ஸ்அப்பில் ஒரு புதிய சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு அரசோடைய எல்லா திட்டங்களையும் அறிந்து கொள்ள இந்த சேனல் தான் பார்த்தீங்கன்னா பப்ளிஷ் பண்ண போகிறாங்க. பொதுமக்கள்லாம் அவங்களுடைய வாட்ஸ்அப் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா சேனல் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த ஆப்ஷனுக்கு போயிட்டு நீங்கள் தமிழ்நாடு அரசோடைய இந்த சேனலை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். அடுத்த விஷயம் வந்து தமிழ்நாடு முழுக்கமே எல்லா பஸ்லேயும் பார்த்தீங்கன்னா சூப்பரான வசதி வந்து கொண்டு வர போகிறாங்க. இப்போ வரைக்கும் சென்னையில் மட்டும் பார்த்தீங்கன்னா முதல் கட்டமாக எல்லா கவர்மெண்ட் பஸ்லேயும் இந்த யூபிஐ மூலமாக கட்டணம் செலுத்தி பயண சீட்டு வந்து பெரும் வசதி வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதே மாதிரி வந்து அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துலையும் பார்த்தீங்கன்னா திட்டம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது கூடிய சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பகுதியிலையும் இந்த திட்டம் வந்து கொண்டு வரப்படும்ட்டு போக்குவரத்துறை அமைச்சர் வந்து தெரிவித்திருக்காங்க. இந்த திட்டம் வந்து எல்லா பஸ்லேயும் வந்துருச்சுன்னா அந்த சில்லறை தட்டுப்பாடு இருக்காது. எளிதாக வந்து பஸ்ஸில் வந்து யூபிஐ மூலமாக கட்டணம் செலுத்தி பயணிக்க முடியும். தமிழக அரசு வந்து சீக்கிரமாக இந்த திட்டம் கொண்டு வருவாங்க, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த விஷயம், இந்த எண்ணும் எழுத்தும் பயிற்சி விஷயமா எல்லா ஆசிரியர்களுக்கும் பள்ளி கல்வித்துறை புதுசாக ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, எண்ணும் எழுத்தும் முறைனா ஒன்றும் இல்லைங்க, இந்த விளையாட்டு முறையை பின்பற்றி கற்பித்தல் வந்து பண்ணுறாங்க. இந்த பயிற்சியில் எல்லா ஆசிரியர்களும் கண்டிப்பாக பங்கேற்கணுன்ட்டு பள்ளி கல்வித்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. மாநில அளவில் கருத்தாளர்களுக்கான எண்ணும் எழுத்தும் பயிற்சி பார்த்தீங்கன்னா ஜூன் பதினொன்று அன்று முதல் ஜூன் பதினாலாம் தேதி வரைக்கும் நடைபெறும் சொல்கிறாங்க. மாவட்ட அளவிலான இந்த கருத்தாளர் பயிற்சி ஜூன் பதினெட்டு முதல் ஜூன் இருபத்தொன்று வரைக்கும் நடைபெறும் சொல்கிறாங்க. வட்டார அளவில் இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னா ஜூன் இருபத்தி நாலு முதல் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் நடத்தி முடிக்க வேண்டும்ட்டு பள்ளி கல்வித்துறை உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்த விஷயம், இந்த நியூ ரேஷன் கார்டு விஷயமா ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் எலெக்ஷன் முடிஞ்சாச்சு, எலெக்ஷன் ரிசல்ட்டும் முடிஞ்சாச்சு. இந்த புதிய ரேஷன் அட்டை வழங்கும் பணி பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இனியும் வந்து யார் யாரெல்லாம் அந்த புதிய ரேஷன் அட்டையை வந்து பெற்றிருக்காங்களோ அவங்களாம் அந்த மகளிர் தொகையான ஆயிரம் ரூபாய்க்கு விண்ணப்பிக்கலான்ட்டு தமிழ்நாடு அரசு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தகுதியான குடும்ப தலைவர் தேர்ந்தெடுப்பாங்க. யார் யாரெல்லாம் இந்த மகளிர் உரிமை தொகைக்கு செலக்ட் ஆகிறாங்களோ அவங்கெல்லாம் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் இணைத்து ஜூலை அல்லது ஆகஸ்ட் மாதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும்ட்டு தெரிவித்திருக்காங்க. அடுத்த விஷயம், கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கான சூப்பரான அப்டேட்டுங்க. கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்லாம் இனி எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் இலவசமாக சிகிச்சை பெற்றுக்கொள்ளலாம். கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ்க்கு இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ்லாம் இருக்குது. இந்த மெடிக்கல் இன்சூரன்ஸ் பயன்படுத்தி இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் மட்டும்தான் ட்ரீட்மெண்ட் மேற்கொள்ள முடியும். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அவன் ட்ரீட்மெண்ட் மேற்கொள்ளணும்னா அதுக்கு அனுமதி இல்லாமல் இருந்துச்சு.
இப்போ வந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் பார்த்தீங்கன்னா அதை விரிவுபடுத்தியிருக்காங்க. இனி வந்து எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸும் பென்ஷனரும் ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் அறுவை சிகிச்சையும் பெற்றுக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் டென் லேக்ஸ் வரைக்கும் சிறப்பு சிகிச்சையும் பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண தகவலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.